தமிழ்நாடு முழுமைக்கும் இல்லை, இந்தியா முழுக்குமே இந்த எஸ்சி எஸ்டி PCR என்று அழைக்கப்படுகிற இந்த சட்டம் மிக தவறாக பயன்படுத்தப்படுது என்பதற்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்ட ஒரு மிகச் சரியான சட்டம் இந்த PCR எஸ்சி எஸ்டி என்கிற இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம். இன்னைக்கு தீண்டாமை கொடுமை இந்தியா முழுமைக்கு இருக்குது. சொல்லப்போனா தமிழ்நாட்டில் அதிக இடங்களில் தீண்டாமை கொடுமை இருக்கிறது. கோவிலில் விடமாட்டாங்க, தெருக்களில் விடமாட்டாங்க, இன்னும் பல இடங்களில் சுடுகாட்டில் புதைக்க விடமாட்டாங்க, பல இடங்களில் தெருக்களில் போக விட மாட்டாங்க. அங்கெல்லாம் இந்த எஸ்சி எஸ்டி என்கிற இந்த PCR சட்டம் பட்டியல் சமூக மக்களை பாதுகாக்கிற சட்டமாக, அவர்களுக்கு ஏற்படுகிற கொடுமைகளில் இருந்து அவர்களை மீட்கக்கூடிய சட்டமாக இருக்கிறது. நூறு விழுக்காடு இந்த சட்டம் இருக்கணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுது. இந்த சட்டம் எந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தப்படுதுன்னா, அரசியல் ரீதியாக இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுது. மேடையில பாடப்பட்ட பாடலுக்கு அவதூறு வழக்கு போடலாம், டிஃபர்மேஷன் சூட் போடலாம். ஆனா இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு அதுல ஒருத்தனை முடக்க முடியும். அப்ப இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு பெயிலே கிடையாது, நான் பெயிலபிள். இது சட்ட பாதுகாப்பு ஒரு பக்கம், பட்டியல் சமூக மக்களுக்கான பாதுகாப்புக்கான சட்டம். ஆனா அந்த சட்டத்தை மிக தவறாக பயன்படுத்தி தங்களுடைய வன்மத்தை தீர்த்துக் கொள்ள, காழ்ப்புணர்ச்சியை தீர்த்துக் கொள்ள, யாராவது ஒருத்தர் வந்து தவறை தானே பண்ணிட்டு இன்னொருத்தர் மேல பழிய போடுறதுக்கு இந்த சட்டத்தை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அப்படி ஒரு எடுத்துக்காட்டு தான் இங்க காஞ்சிபுரத்தில் நடந்துக்குது.